நம்ம சென்னையோட ப்ராப்பரான marriage style chicken biryani basmati ரைஸில் எப்படி ஜூஸியாக குக்காகி சூப்பராக இருக்குது பாருங்கள்.
அன்பார்ந்த மக்களே வணக்கம். இன்னைக்கு நம்ம சேனல்ல Chennai style basmati rice biryani ரெண்டு கிலோ அளவுக்கு சூப்பராக செய்ய போகிறோம். என்னென்ன அளவில் எவ்வளோ டீட்டெயில்டாக பார்க்கலான்றத வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இப்போது தேவையான வெங்காயத்தை வெட்டி எடுத்துக்கலாம். நல்லா பொடியாக கட் பண்ணணும். அப்போ தான் வதங்கும் போது நல்லா ஈஸியாக வதங்கும். நம்ம இன்றைக்கி ரெண்டு கிலோ பிரியாணி பண்ண போகிறோம். எட்நூறு கிராம் அளவுக்கு வெங்காயம் எடுத்துருக்கோம்.
இந்த மாதிரி நைஸாக கட் பண்ணி.
நாம் இன்னைக்கு விறகடுப்பில் தான் செய்ய போகிறோம். அதுக்கு அடுப்பை பற்ற வச்சு டவரா ஏற்றியாச்சு. பிரியாணிக்கு தேவையான நானூறு கிராம் ஆயில் விட்டுக்கலாம். அடுத்து மசாலா ஐட்டம் போட்டுக்கலாம். ரெண்டு ஸ்டார் அனிஸ் எடுத்திருக்கேன், ஒரு அஞ்சாறு பட்டை எடுத்திருக்கேன், ஒரு அஞ்சாறு பிரிஞ்சி இலை எடுத்திருக்கேன், ஒரு பத்து கிராம்பு எடுத்திருக்கேன். இவை எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம்.
அவ்வளோதான்.
இது ஆயிலில் நல்லா வதக்கிக்கலாம். அடுத்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய ஆனியன் சேர்த்துக்கலாம். எட்நூறு கிராம் ஆனியனை நல்லா நைஸாக கட் பண்ணி வச்சுருக்கோம். நீங்களும் அதே போல் கட் பண்ணி சேர்த்துக்குங்க. இது ஆயிலோடு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நல்லா ப்ரௌன் கலரில் வதங்கி வரணும். அடுத்து ஒரு எட்டு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். ஒரு கிலோவுக்கு நாலு பச்சை மிளகாய், மொத்தம் எட்டு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். ஆனியன் வதங்கும் போதே பிரியாணிக்கு தேவையான மிளகாய்த்தூள் ஆட் பண்ணிக்கலாம். இப்படி எண்ணெயிலே வதக்கும் போது கலர் ஆட் பண்ண வேண்டிய அவசியம் இருக்காது. நான் இன்றைக்கி இருபது கிராம் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேன். ஒரு கிலோவுக்கு பத்து கிராம் அளவுக்கு.
பாருங்க, சூப்பராக வதங்கி வரும்.
அதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம்.
அவ்வளோதான். ஒரு சின்ன வத ஒரு வதக்கு. அடுத்து
அது வதங்கும் போதே பிரியாணிக்கு தேவையான மல்லி புதினா ஆட் பண்ணியிருக்கேன். நான் அரைக்கட்டு மல்லி அரைக்கட்டு புதினா எடுத்திருக்கேன். அதை வெட்டி ஆட் பண்ணிக்கலாம். அடுத்தடுத்த பொருளை ஆட் பண்ணிகிட்டே வர டைம் கரெக்டாக இருக்கும். இதையும் ஒரு வாட்டி வதக்கி விட்டுக்கலாம்.
நல்லா வதங்கிடுச்சு. இப்போது பிரியாணிக்கு தேவையான இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். நான் இரநூறு கிராம் இஞ்சி இரநூறு கிராம் பூண்டு ஒரே ரேஷியோவில் அரைச்சி சேர்த்துருக்கேன். அதாவது ஒரு கிலோவுக்கு நூறு கிராம் இஞ்சி நூறு கிராம் பூண்டு, இதான் மெஷர்மெண்ட்டு. நீங்களும் அதே போல் சேர்த்துக்குங்க. அவ்வளோதான். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எண்ணெயில் நல்லா வதங்கணும். அப்போ தான் பிரியாணி டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்லா ஜீரண சக்தியும் ஆகும். பிரியாணி சாப்பிட்டாலும் எந்த பிரச்சனையும் வராது. நல்லா வதக்கிக்கலாம். பாருங்கள், சூப்பராக வதங்கி வந்திருக்கு. எப்படி கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். நம்ம கலர் எதுவுமே ஆட் பண்ணல, மிளகாய்த்தூளோட கலர் தான் அது. இந்த மாதிரி அடுத்தடுத்து ப்ராப்பராக பண்ணும்போது பிரியாணி ப்ராப்பராக அழகாக வரும். பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு. அடுத்து பாருங்கள், சூப்பராக வதங்கிடுச்சு. அடுத்து பிரியாணிக்கு தேவையான சிக்கன் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கோம். நல்லா வதங்கிடுச்சு. அடுத்து பிரியாணிக்கு தேவையான தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். நம்ம இன்றைக்கி சென்னை ஸ்டைலில் தக்காளி ஆனியன் ஒரே ரேஷியோவில் தான் போடுவாங்க. நம்ம எட்நூறு கிராம் தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். தக்காளியும் ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா தக்காளி வதங்க ஆரம்பிச்சிடுச்சு. இந்த
இப்போது உப்பு ஆட் பண்ண போகிறோம். நம்ம இது வரைக்கும் உப்பு ஆட் பண்ணல. கறி போட்டு தக்காளி போட்ட பிறகு தான் ஆட் பண்ணுறோம். எப்பவுமே அப்படி தான் பண்ணணும். ஒரு கிலோவுக்கு இப்படி பிடிச்சி போட்டிங்கன்னா ஒரு கிலோவுக்கு கரெக்டாக இருக்கும். இது எங்கள் இது அளவு, நாங்கள் எக்ஸ்பீரியன்ஸாக பண்ணுறதால நீங்கள் அளவு செக் பண்ணி போட்டுங்க. நான் ஒரு கிலோவுக்கு ரெண்டு புடி போடுறேன், கரெக்டாக இருக்கும்.
ஒரு இரநூறு கிராம் அளவுக்கு தயிர் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு கிலோவுக்கு நூறு கிராம்ன்ற ரேஷியோவில் எடுத்திருக்கேன். தயிர் ஆட் பண்ணும்போது சிக்கன் நல்லா சாஃப்டாக வெந்து வரும். பிரியாணியும் சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். இதையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். பாருங்கள், எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது. ஒரு நேச்சுரலாக ஒரு மிளகாய்த்தூளோட கலரு பாருங்கள், சூப்பராக இருக்குது. முக்கியமான இடம், பிரியாணிக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். நான் இந்த பாத்திரத்தில் ஒரு பாத்திரம் அளவுக்கு அரிசி எடுத்துருந்தேன். ஸோ அதனால் நான் ஒன்றுக்கு ஒன்றே முக்கால் ஊற்ற போகிறேன். ஸ்டவ்வில் கேஸ் அடுப்பில் செய்யும்போது ரெண்டு ஊற்றுவோம். நம்ம இப்போ ஒன்றுக்கு ஒன்றே முக்கால் ஊற்றுறோம். ஏன்னா மேலேயும் கங்கு போட போகிறேன் விறகடுப்புன்றதால. ஸோ நான் ஒன்றே முக்கால் ஊற்றிருக்கேன். கரெக்டாக வெந்து வரும், சாஃப்டாகவும் இருக்கும். அதே டைமில் அரிசி உடையாமலும் இருக்கும். நீங்களும் இதே போல் ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக நல்லா வரும்.
அவ்வளோதான். எல்லாத்தையும் ஒரு வாட்டி நல்லா கிளறி விட்டுக்கலாம். ஒரு வாட்டி நல்லா கிளறி விட்டுட்டு ஒரு தட்டு போட்டு மூடிடலாம். பத்து நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். பத்து நிமிஷம் ஆகிடுச்சு. சூப்பராக வெந்து வந்துடுச்சு. புளிப்பு காரம் எல்லாத்தையும் இந்த டைமில் செக் பண்ணிக்கணும். அரிசி போடுறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஒரு குழிக்கரண்டி எடுத்து ப்ராப்பராக செக் பண்ணிக்கோங்க. எனக்கு ஓகே, கரெக்டாக இருக்குது. அரிசி போட்டுக்கலாம். நான் யூனிட்டி பாஸ்மதி ரைஸ் தான் எடுத்திருக்கேன். இருபத்தஞ்சி நிமிஷம் தான் ஊற வச்சுருக்கேன். அதாவது இந்த வேலையை ஆரம்பிக்கும் போது தான் ஊற வச்சுருக்கேன். நீங்களும் அதே போல் பண்ணுங்கள், ஓவராக ஊற வச்சிடாதீங்க. அவ்வளோதான், அரிசி போட்டாச்சு. அதே போல் பாஸ்மதி ரைஸை போட்ட பிறகு ரொம்ப அதை கிளறக்கூடாது. அதை லைட்டாக அழகாக ஜென்டிலாக ஹேண்டில் பண்ணணும். இல்லைன்னா பாஸ்மதி ரைஸு ரெண்டாக உடஞ்சுதான் பாஸ்மதி ரைஸு பார்க்குறதுக்கும் நல்லா இருக்காது, சாப்பிட்றதுக்கும் நல்லா இருக்காது. பாருங்கள், லைட்டாக கிளறி விடுங்க. கிளறி விட்டுட்டு அவ்வளோதான். நீங்கள் இந்த டைமில் கூட உப்பு உங்களுக்கு டவுட்டாக இருந்தால் பார்க்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. எனக்கு கரெக்டாக இருக்குது, நான் எதுவும் செக் பண்ணல. அவ்வளோதான். மறுபடியும் ஒரு தட்டு போட்டு மூடி ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வேக விடலாம்.
நல்லா
பாருங்கள், நல்லா கொதி வந்துடுச்சு. அரிசியும் தண்ணியும் ஒரே லெவல் ஆகணும். தண்ணி அதிகமாக இருக்கும்போது தட்டு போட்டு மூடலாம், தப்பு இல்லை. பட் கம்மியாக கம்மியாக தட்டு எடுத்துகிட்டு பக்கத்துலேயே இருந்து பாருங்கள், இல்லைன்னா அடி பிடிக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. பாருங்கள், இந்த டைமில் நல்லா கிளறி விடணும். அவ்வளோதான். தண்ணியும் அரிசியும் நல்லா லெவல் ஆகிட்டே வந்தது. இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம், அவ்வளோதான், லெவல் ஆகிடுச்சு. இந்த டைமில் இந்த மாதிரி கரண்டியாலே அழகாக லெவல் பண்ணி விடுங்க. விட்டுட்டு தட்டு போட்டு மூடிடலாம். அவ்வளோதான், தம் போட்டுடலாம். கீழேயே விறகு அடுப்புன்றதால கீழே இருக்கக்கூடிய கங்கையை எடுத்து நான் மேலே போடுறேன். கீழே அவ்வளோவா கங்கு இருக்கணும்னு அவசியம் கிடையாது. அனல் கீழே மேலே அனல் போடும்போது கீழே அதிகமாக போடக்கூடாது, தீஞ்சிரும். பட் மேலே போடும்போது கீழே ஆல்ரெடி அனல் இருக்கும். ஸோ ரெண்டும் சேர்ந்து நடுவில் இருக்கக்கூடிய அரிசி பூ மாதிரி வந்துடும்.
ஆ
ஒரு ஆயிடுச்சு, தம் உடச்சாச்சு.
ஆமா.
பாருங்கள் எவ்வளோ ப்ராப்பராக குக் ஆகி எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குன்ட்டு. நம்ம எந்த கலருமே ஆட் பண்ணல. தண்ணி இருக்கான்னு செக் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நகர்த்தி பார்க்கும்போது தண்ணி இருக்கா தெரிஞ்சிடும். தண்ணி இல்லை. வாவ், மேலே இருக்கக்கூடிய ரைஸை அப்படியே திருப்பி விடுங்க, இன்னும் சாஃப்டாகிடும். அவ்வளோதாங்க. பாருங்கள் எவ்வளோ ப்ராப்பராக குக்காக இருக்குது. அவ்வளோதாங்க, வாங்க சாப்பிடலாம். இன்றைக்கி வாழை இலையில பரிமாற போகிறோம் எங்கள் வீட்டு குட்டீஸுக்கு.
இலை எல்லாரும் போட்டு சாப்பிடலாம்.
அவங்க தான் இன்னைக்கு தான் சாப்பிட்டுட்டு ரிவ்யூ சொல்ல போகிறாங்க. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. அதுவும் இந்த மாதிரி பேசனில் பார்க்கும்போது கல்யாணத்தில் பார்த்த ஒரு ஃபீல் வருது. வாவ், சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லட்டும்.
சூப்பரா இருக்கு மாமா. இந்த மாதிரி உங்களுக்கும் பிரியாணி வேணும்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.
ஆ ஆ ஆ எங்கள் வீட்டு குட்டீஸ் சாப்பிட்டு என்ஜாய் பண்ண மாதிரி நீங்களும் செஞ்சு கொடுங்க. உங்கள் வீட்டு குட்டீஸும் சாப்பிட்டு என்ஜாய் பண்ணட்டும். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.